It's Sunday morning. Daily shorts போட்டு போட்டு எனக்குமே போர் அடிக்குது, பார்க்குற உங்களுக்குமே போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வாட்டி புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இன்றைக்கி ஆடி கிருத்திகை. ஆனால் நான் வந்து ஆகஸ்ட் சிக்ஸ்டீன் தான் வழிபாடு பண்ண போகிறேன். அதனால் இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் டே எப்படி ஸ்டார்ட் ஆகுமோ அந்த மாதிரி தான் இருந்தது. நம்ம டெய்லி பண்ணுற ரொட்டீனில் ஒரு விஷயம் வந்து பிடிச்சிருக்கும். நான் இதை வந்து டெய்லி பண்ணுவேன், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதில் எனக்கு கோலம் ரொம்ப பிடிக்கும். வாசலில் போடுறதும் சரி, நோட் புக்கில் போடுறதும் சரி, நான் வந்து சூப்பராக போடுவேன். நம்ம வந்து மார்கழி மாதத்தில் டெய்லி நம்மளோட திறமையை வந்து வாசலில் காட்டுறோம். நம்மளை பாராட்டுறதுக்கு வெளியிலேருந்து ஆள் வரணும்லாம் இல்லை, நமக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் பாராட்டிக்க வேண்டியதான். அந்த மாதிரி தான் நானே வந்து என்னை பாராட்டிக்குவேன். புது சோஃபா பார்த்துருப்பீங்க. என்னன்னா வாங்கி ஒன் வீக் ஆகுது. நான் மேரேஜ் ஆன டூ மந்த்ஸ்லேயே வந்து சோஃபா கிழிஞ்சிருச்சு. எப்படின்னா பில்ஃபோ இருக்கான்ல, நேற்று தான் இறந்தான். அவன் என்ன பண்ணான்னா, இந்த பட்டாசு எனக்கு வந்து மேரேஜ் ஆன செகண்ட் மந்த்லேயே வந்துட்டு தீபாவளி வந்துருச்சு. பட்டாசு சவுண்டுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பயப்படுவான். அவன் என்ன பண்ணிட்டான், கிழிச்சி உள்ளே போய் படுத்துக்கிட்டான். இவன் எங்கடா போனான்னு சொல்லி நாங்கள் தேடி தேடி பார்த்தா சோஃபா அடியில் படுத்துட்டு இருக்கான். அது கூட எப்போ கண்டுபிடிச்சோம், நான் போய் சோஃபா மேலே படுக்கிறேன், கீழே வந்து யாரோ நொன்ற மாதிரி இருந்தது. என்னடா போச்சு சோஃபாக்குள்ளன்னு சொல்லிட்டு பார்த்தா இவன் ஓட்டை போட்டு உள்ளே போயிட்டு இருந்தான் பேக் சைடா. அதை தான் இவ்வளோ நாள் நான் வச்சுட்டு இருந்தேன். சரி, இப்போ வந்து கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா உட்காந்தாங்கன்னா உள்ளே போதா, சரி மாற்றுவோம். எனக்கு வந்து உட்டன் சோஃபா தான் ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ வேண்டாம், நம்ம வந்து ஓன் ஹவுஸ் கட்டினதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு வந்துட்டு பழைய சோஃபா அவங்க எடுத்துட்டு மேற்கொண்டு எவ்வளோ கேட்குறாங்களோ அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்கிறதா பார்த்து தான் நான் அந்த சோஃபா வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். இன்னும் வந்துட்டு ரெகுலர் யூஸ் பண்ணலை, ஏன்னா சோஃபா கவர் ஆர்டர் போட்டிருக்கேன், இன்னும் வரல. ப்ளஸ் நம்ம வந்துட்டு ஹாலில் வந்து மெரூன் கலர் கார்பெட் ஒன்று போட்டிருப்பேன். ஷார்ட்ஸ்லலாம் நீங்கள் நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. இப்போ என்னடானா இந்த சோஃபாக்கு வந்து போட முடியல, கொஞ்சம் ஸ்பேஸ் தான் இருக்குது. இத்தனைக்கும் டூ சீட்டர் தான் வாங்கியிருக்கேன். ஆனாலுமே இவன் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப பல்காக தெரியுறானா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நெக்ஸ்ட் சண்டே தான் வந்து ஒரு லிவிங் ரூம் மேக் ஓவரே பண்ணணும். முடிஞ்சால் லிவிங் ரூம் மேக் ஓவரும் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீக்குக்கு தேவையான தோசை மாவு தான் ரெடி பண்ண போகிறேன். நேற்று ஈவினிங்கே வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். கம்பு தோசை மாவு தான். என்னன்னா எட்டு மணி நேரம் தான் ஊறணும். இவன் வந்து பத்து டு பன்னெண்டு மணி நேரம் ஊறிட்டான். அதனால வந்துட்டு டீ போடுற கேப்பில் அரைச்சிருவோம், கிரைண்டரெல்லாம் எடுத்து போடாமல் மிக்சிலேயே அரைச்சிருவோம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுன்னு சொல்லி தான் பண்ணிட்டு இருந்தேன். ஒரே கப்பில் வந்து எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. மூணு கப் கம்பு, ஒரு கப் இட்லி அரிசி, ஒரு கப் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு எட்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் அரைச்சி ஆறு மணி நேரம் நல்லா வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. நான் இப்போ உப்பு போடலை. எப்போல்லாம் தோசை சுட போகிறோமோ அப்போ உப்பு போட்டுக்கோங்க. இப்போவே வந்து எல்லா மாவுலையும் உப்பு போட்டு வைக்க வேண்டாம். என்னோட கைக்கு வந்து மாவு நல்லாவே பொங்கி வந்துடும். அதே மாதிரி தோசையும் செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
மாவெல்லாம் அரைச்சி முடிச்சிட்டேன். க்ளோஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு, இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவும் இல்லை, டேரெக்டாக லஞ்சு தான். சண்டேனாலே நான்வெஜ் கேட்பாங்க. நான் சொல்லிட்டேன் சண்டே வந்து இந்த டைம் நான்வெஜ் செய்ய மாட்டேன், வேணா சாட்டர்டே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்னா, அதனால புதுசாக ஒரு பிரியாணி பண்ணுவோம். இந்த புளிச்சக்கீரை வச்சு பிரியாணி பண்ணுறாங்கல்ல, நான் பார்த்தேன், வீடியோ பார்த்து வச்சுருக்கேன், அதனால பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஃப்ரைடே சொன்னதுக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க கீரை. அதுவும் ஒரு பஞ்ச் இல்லை, ரெண்டு பஞ்சு. சாட்டர்டே மார்னிங் தூங்கி எழுந்திரிக்கும் போதெல்லாம் எனக்கு அந்த பிரியாணி தான் வந்து ரெசிபி போயிட்டுருக்கு, இது அது அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்டில் தூக்கத்துலலாம் கூட அப்படி தான் போயிட்டு இருந்தது. என்னன்னா இந்த மாதிரி பில்ஃபோ இறந்துட்டான்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லாகவே எதுவுமே சமைக்கலையா, அதனால பிரியாணி கேன்சல். அதனால புளிச்சக்கீரையை வச்சு தொக்கு பண்ணிடுவோம். அதுவும் வந்துட்டு வெங்காயம்லாம் போடாமல் பண்ணோம்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். அப்படியே புளி சாதம் மாதிரியே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ரெண்டு பஞ்சு வந்துட்டு கொஞ்சம் நிறையவே இருந்தது. டிவி பார்த்துட்டே வந்துட்டு கீரையெல்லாம் க்ளீன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு போய் ஒரு அடியாக உட்காந்தாச்சு. கீழே உட்காந்தா மட்டும்தான் எனக்கு வேலை சீக்கிரமாக ஆகிற மாதிரி இருக்குமா. உட்காந்து ஒரு ஒரு கீரையாக வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதில் என்னென்னா என் தம்பிக்கு வந்து ஒரு நாலு நாளாக உடம்பு சரியில்லை. நானும் போய் பார்க்கவே இல்லை, ஏன்னா ஒர்க் இருக்கா, சரி போயிட்டு வந்தோம்னா லேட் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு போகிறது இல்லை. இந்த சினிமாலெல்லாம் பார்ப்போம்ல, அம்மா வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பையனை வர வைப்பாங்க, பார்த்தா வந்து பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இந்த மாதிரி என்னை டெய்லி என்னை வந்து பார்க்க மாட்டியா, என்னை வந்து பார்க்க மாட்டியா அப்படி சொல்லிகிட்டே இருந்தான். சரி ஓகே இன்னைக்கு சும்மா போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீரை தொக்கு பண்ணி கையோட எடுத்துகிட்டு போயிட்டு அம்மாக்கும் கொடுத்துட்டு வந்துருவோம்னு சொல்லி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நான் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், என் தம்பி ரொம்ப பிரிஸ்க் ஆகிடுவான். கேட்டால் வந்து நீ வந்தல்ல நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவான். எனக்கு மேரேஜ் ஆன புதுசில் ஒரு டென் டேஸ் கூட இல்லைங்க, நான் வந்து ரஹ்மான் வீட்டில் இருக்கும்போது உடம்பு சரியாதாயிடுச்சு அவனுக்கு. வர சொல்லியிருந்தாங்க அம்மா, இந்த மாதிரி அவனுக்கு ஃபீவர் ஆயிடுச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பாசக்கார பையனாக இருக்கான், அவனுக்கு மேரேஜ் ஆச்சுன்னா இதே பாசம் இருக்குமான்றது எனக்கு தெரியல. இந்த புளிச்சக்கீரை தொக்கு எவ்வளோ பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ரெசிபி ஷேர் பண்ணுறேன். ஒரு முப்பது காஞ்ச மிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து முழு தனியா, முக்கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம். எனக்கு வந்து கிராமில் சொல்லுங்கள் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். நம்ம போட்டதெல்லாம் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி பண்ணிடாதீங்க, நான் செஃப் மாதிரி தூக்கி இந்த மாதிரி சுத்தனம் பார்த்துக்கோங்க. நல்ல வேளை பின்னாடி கொட்டி இருக்கும், எப்படியோ காப்பாற்றிட்டேன். நல்லா ஆற வச்சு மிக்சியில் வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் மசாலா. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக பூண்டு, பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க கீரையை க்ளீன் பண்ணி அதுக்குள்ளார ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், நிறைய பல்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வதங்க வதங்க ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்குங்க. பூண்டு வந்து எனக்கு தெரிஞ்சு தீஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் லைட்டாக. பூண்டு போட்டதுக்கப்புறம் தான் ரே ஃபோன் பண்ணுறாங்க. வீட்டில் இருக்கும் போதெல்லாம் ஒன்றுமே பேச மாட்டாங்க. ஆனால் வெளியில இருந்து ஃபோன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கேட்குறாங்கன்னே எனக்கு புரியாது. ரே பூண்டு போட்டுட்டேன் வெயிட் பண்ணுடே அப்படின்னு சொன்னால் கேட்கவே இல்லை. எனக்கு இந்த ஃபோனில் பேசுறதே பிடிக்காதுங்க, நேரில் பேசுறது தான் எனக்கு பிடிக்கும். இந்த ஃபோன் கான்வர்சேஷன்லாம் வந்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான். என் அம்மாவே வந்து ஃபோன் பண்ணாங்க, சரி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுலாம் சரிம்மா நான் அப்புறமா கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு வச்சிருவேன். அது ஏனே தெரியல, எனக்கு ஃபோனில் பேசுறது சுத்தமாக பிடிக்கல. இப்போ பாருங்கள், கீரை வந்து கடையவே தேவையில்ல. இந்த மாதிரி நல்லா தொக்கா வந்ததுக்கு அப்புறமா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
எப்போவுமே கீரை வெந்ததுக்கப்புறம் தான் உப்பு ஆட் பண்ணணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா பல்கான குவான்டிட்டியாக தெரியும், அது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாயிரும். அதுக்கப்புறமா உப்பு ஆட் பண்ணுங்கள். நான் வந்து உப்பு போட்டேன்னா டேஸ்டெல்லாம் பார்க்கவே இல்லை. கடைசியாக டேஸ்ட் பார்க்குறேன், பர்ஃபெக்டாக இருந்தது. எக்ஸ்ட்ராலாம் போடவே இல்லை. உப்பு போட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் கொட்டி நல்லா வந்து வதக்கி விடுங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ வந்துட்டு பாத்திரத்தை மாற்றி நம்ம வந்து தாளித்து கொட்டணும். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்து, கடலைப்பருப்பு, மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கை ஃபுல்லாக வந்துட்டு கருவேப்பிலை போடுங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்ம அந்த கீரையில் கொட்டிட வேண்டியதுதான். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். நம்ம உள்ளே போட்ட எல்லா எண்ணெயும் மேலே வந்துடும். நல்லா கலந்து கொடுங்க. சிலர் வந்து சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுவாங்க, ஆனால் நம்மளால ஸ்டோர் பண்ண முடியாது. சின்ன வெங்காயம் இல்லாமல் புளியும் போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுவே நல்லா புளிப்பாக தான் இருக்கும். அதனால் புளியும் எனக்கு வேண்டாம். ஸோ இதுவே வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். கிளாஸ் ஜார் அப்படி இல்லைன்னா செராமிக் ஜாரில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அம்மாவுக்கு பேக் பண்ணி கொண்டு போக ரெடி ஆயாச்சு. அம்மா வீட்டுக்கு போனதும் இவனுங்க கத்தியே வந்து நான் என்னை பார்க்க வரலையா என்னை பார்க்க வரலையான்னு கேட்குற மாதிரியே இருக்கும். வந்து இவனுங்களை ஒரு பார்வை இட்டதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் வேலைக்கே போக முடியும். லாஸ்ட் வீடியோவில் தான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி எப்போ தான் இதில் வந்து பூ பூக்கும்னு தெரியலை மாதுளப்பழம் செடியில் அப்படின்னு சொன்னேன். பார்த்தா இப்போ ஒரு பூ பூத்துருக்குன்னு அம்மா காமிச்சிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சது ஃபஸ்ட்டு பூங்கிறதுனால விழுந்துரும்னு நினைக்கிறேன். என் தம்பி நான் சொன்னேன்ல உடம்பு சரியில்லைன்னு கூப்பிட்டுட்டு பிரிஸ்க் ஆயிடுவான்னு சொல்லி, பாபு உன்னோட கிழங்கு எடுத்துடலாம் உன்னோட கிழங்கு எடுத்துடலான்னு சொன்னான். ஆக்சுவலாக மூணு கிழங்கு செடி வச்சிருக்காங்க, இது ஏன் கிழங்கா, இதை வந்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஆர்வ கோளாறு. இப்போதான் ஒரே ஒரு வேர் வந்திருக்குங்க, இவ்வளோ சின்னதாக தான் வந்திருக்கு. அவ்வளோதான் என் பங்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டானா. இப்போ வெட்டி வச்சிருக்க அந்த ஸ்டெம்மெல்லாம் மறுபடியும் நம்ம நட்டு வச்சோம்னா கிழங்கு வரும், அந்த செடி வந்துடும். அதனால ஓகே, என்னோட கிழங்கு செடியிலேருந்து ஒரு எட்டு கிழங்கு செடி வச்சிருக்கான், பார்ப்போம். அது எல்லாமே அப்போ எனக்கு தானே சொந்தம். இப்போ அம்மாதும் தம்பிதும் மட்டும்தான் இருக்குது. இப்போ தான் தொட்டு நான் வந்து மந்திரம் போட்டு வந்திருக்கேன் அந்த செடியில். அவன் ஆசை ஆசையாக எடுக்கும் போது இதே மாதிரி ஒரே ஒரு கிழங்கு தான் வரணும்னு சொல்லி மந்திரம் போட்டிருக்கேன். எலுமிச்சம் செடியில் அவ்வளோ பூ பார்த்தீங்கன்னா எல்லா எலுமிச்சை செடியிலையுமே நல்ல பூ. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ மாதிரி எல்லா இடத்துலையுமே வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக இருந்தது. அப்படியே ஒரு ஓவர்வியூ காமிச்சிருப்பேன். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான்.